Welcome to friends, உங்களை பீப்புள்ஸ் ட்ரீம் ப்ராப்பர்ட்டிக்கு அன்போடு அழைக்கிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதாங்க வந்து அந்த மெயின் ரோடு. நல்லா தார் ரோடு பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோடு ஆயிருக்கு. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது மெயின் ரோட்டில் வந்து கட் ஆனோம்னா ஒரு மெட்டல் ரோடுங்க. இதே வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்து நம்ம போயிட்டுருக்க ரோடு. இந்த மெட்டல் வந்து ரோ ரோடு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு போகிறதுக்கு எல்லா வேலையும் செட் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு தீபாவளி கழிஞ்சு வந்து இது வந்து தார் ரோடு போட்டுருவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா இதையும் கேட்டு, சரிங்களா, கேட்டு போட்டு வச்சுருக்காரு. நாலு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காரு. அப்படியே உள்ளே நுழைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்துடுங்க. இந்த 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 ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த டீட்டெயில் உங்களுக்கு தேவையில்லாட்டி உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகலாட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் வேண்டியது உங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு. வத்தலக்குண்டுலேருந்து சும்மா ஒரு பத்து கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. உங்களுக்கு பாதையெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சதுக்கு முன்னாடி நல்லா பாதை, காரு லாரி எல்லாமே வந்துட்டு போகலாங்க. நீங்கள் வெளியூர்லேருந்து யார் வாங்குறீங்க, நமக்கு கார் வசதி அப்படிலாம் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. டைரெக்டாக கார் உள்ளே வந்துடும். சரிங்களா? இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏக்கருங்க. ஒரு ஏக்கருடைய விலை வந்து ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நம்ம நேராக உட்காந்து பேசிக்கலாம். ரேட்டை பற்றி நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ண வேணாம். ஏன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறான்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். ஆனால் ரே அந்த மாதிரி ஏரியா இது ரேட்டு. அதனால் ரேட்டை பற்றி கவலைப்படாதீங்க, நேராக உட்காந்து பேசிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு ஒன்று, போர் ஒன்று, சரிங்களா? சர்வீஸ் வந்து ஒன்று இருக்குது, செவன் ஹெச்பி சர்வீஸ் ஒன்று, ஒரு ரூம் ஒன்று இருக்குது. சரிங்களா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க. செம்மண் பூமியில் தென்னை மரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ஒரு அமைப்பாக வச்சுருக்காரு. அமைப்பு மீன்ஸ் என்னென்னா நல்லா காய் வந்து நல்லா வெட்டுற வெட்டக்கூடிய மரங்கள் இது எல்லாமே. சரிங்களா? அதனால் இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ஒரு வருமானம் கொடுக்குங்க. இப்போ காயோட விலை உங்களுக்கு தெரியும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தி ரெண்டு ரூபா ஒரு காயோட விலை வருது. சரிங்களா? தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் காய் வெட்டுறாங்க இந்த ஏழு ஏக்கருக்கு. இதில் வெட்டு மரம் வந்து பார்த்தா எழுநூற்றி இருபது வெட்டு மரம். சரிங்களா? என் சரிங்களா? ஊ ஊடு பயிர் வந்து பார்த்திங்கன்னா வாழை போட்டிருக்காங்க. ஊடு பயிர் வாழை, செம்மண் பூமிங்க. அதேமாதிரி ட்ரிப்பு போட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு ட்ரிப்பு போட்டு வச்சுருக்காரு. உங்களுக்கு நீங்கள் மரத்தை பார்த்தா தெரியும். மரம் இலை மரமும் இருக்குது, உங்களுக்கு வந்து நல்லா இந்த மரமும் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ் ஆகிருக்கு. அதனால் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வருமானம் தரக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு தாங்க இது. நீங்கள் ஒன்றும் என்னடா அவ்வளோ காசு போட்டு வாங்குறமே வருமானம் எல்லாம் அப்படின்னு நினைக்காதீங்க. தோப்பு நல்ல தோப்புங்க. வந்தால் நேரம் வந்தால் உங்களுக்கு பிடிக்குங்க. சரிங்களா?
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கருங்க. விலை வந்து ஐம்பது லட்சம். ஒரு கிணறு, போர் ஒன்று, தார்பாய் தொட்டி ஒன்று இருக்குது. அது உங்களுக்கு வீடியோ வீடியோவில் வரும். சர்வீஸ் வந்து செவன் எஃப் சர்வீஸ் ஒன்று இருக்குது. ஒரு ரூம் ஒன்று இருக்குது. தேங்காய் மொத்தம் பதினஞ்சாயிரம் காய் தேங்காய் வெட்டுறாங்க. ஆறு டு ஏழு வெட்டு வருஷத்துக்கு நாற்பது நாளைக்கு ஒருக்கா தேங்காய் வெட்டுறாங்க. வெட்டு மரம் எழுநூற்றி இருபது மரங்க. சரிங்களா? ஊடு வாழை ஊடு ஊடு பயிர் வந்து வாழை போட்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ட்ரிப்பு ட்ரிப்போட ட்ரிப்பில் தான் உங்களுக்கு தண்ணியெல்லாம் பாய்ஞ்சிட்ருக்கு. நீங்கள் மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பிடிக்கும். உங்களுக்கு அப்படியே இந்த பக்கம் உள்ளே உள்ளே போனீங்கன்னா நல்லா இலை மரமும் இருக்குது. உங்களுக்கு நல்லா இந்த இந்த மரமும் இருக்குது. காய் வெட்டக்கூடிய மரங்கள் இருக்குது. இதாங்க கிணறுங்க. கிணறு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருக்காருங்க. உங்களுக்கு கிணறுல எந்த செலவுமே இல்லை. நீங்கள் பார்த்துருக்கிறது கிணறுங்க. உங்களுக்கு வந்து பிடிக்கும். பார்த்துங்க, தண்ணி எப்படி தண்ணி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி நல்லா அமைப்பாக இருக்குங்க. சரிங்களா? அப்படிங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குது, ஒரு வீடு ஒன்று இருக்குது. அது உங்களுக்கு வீடியோவில் உங்களுக்கு தெரிய வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போயே சொல்கிறேன், நான் வெளியூரில் இருக்கேன், நம்ம அவ்வளோ காசு போட்டு வாங்குகிறோம், ஏதாவது இது பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் வாங்க, நம்பி வாங்க. நாலு பக்கம் ஃபென்சிங் இருக்குது. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிக்கும் உங்களுக்கு. சரிங்களா? வாங்கி போடுங்க, நல்லா லாபம் பார்க்கலாம். தா தேங்காவுடைய ரேட்டு இன்றைக்கி வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா ஒரு காயோட விலை. நல்லா காசு கிடைக்குங்க. உங்களுக்கு போட்ட கா காசுக்கு மேலே உங்களுக்கு வந்து நல்ல க வருமானம் கிடைக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. அதனால் நீங்கள் வந்து இப்படி இப்போ ப்ராப்பர்ட்டியில் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மாதம் மாதம் நாற்பது நாளைக்கு ஒருக்கா வருமானம் கிடைக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சர்வீஸுங்க. இது பார்த்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது சொன்னல தொட்டி தண்ணியில் ஏக்கி தேக்கி வச்சு பண்ணுறாங்க, அதுவும் பண்ணுறாங்க. இது சர்வீஸ். இது சரி பாருங்கள், நல்லா ஒரு நல்ல ஒரு மரம் தாங்க இது. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என் நம்பர் கால் பண்ணுங்கள், நேராக உட்காந்து பேசிக்கலாங்க. Okay, thank you.